அச்சமில்லை, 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 அச்சமில்லை.
இது சமூக மாற்றத்திற்கான வலையொலி.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது சேலம் வன்னியர் சங்க தலைவர் அருமை சகோதரர் சிவலிங்கம் அவர்களே, இந்த புத்தகத்தை நல்ல தரவுகளுடன் ஆதாரங்களுடன் 7 தலைப்புகளிலே 8 புத்தகங்களாக வெளியிட்டுள்ள என் அருமை சகோதரர் ஆசிரியர் இறைவன் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் பி. முருகேச பூபதி அவர்களே மற்றும் முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் எம். மோகன் அவர்களே, வரவேற்புரை வழங்கி அமைந்துள்ள திரு பசுமை பழனிசாமி அவர்களே, துவக்க உரை வழங்கிய சகோதரர் டாக்டர் விமலாமூர்த்தி அவர்களே மற்றும் இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற முனைவர் ரா. ஹரிக்குமார் அவர்களே, திரு பர்குணன் அவர்களே, திரு சோழன்குமார் வாண்டையார் அவர்களே, இந்த விழாவிற்கு திரளாக வருகை புரிந்திருக்கின்ற அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு சிலர் இங்கு மேடையிலே வீற்றிருக்கின்ற ஒரு சிலர் பெயர் விடுபட்டிருந்தாலும் மன்னிக்கவும், நேரம் கருதி எல்லோரையும் விழிக்கவில்லை. எல்லோருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த அருமையான விழாவிலே பங்கேற்கும்படி என்னிடம் ஏறத்தாழ ஒரு மாதம் 1.5 மாதங்களுக்கு முன்பாகவே அருமை சகோதரர் இறைவன் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்க நானும் இங்கு இந்த விழாவிலே பங்கேற்பதிலே மெத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூல் வெளியீட்டு விழா என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. இதிலே அவர் குறிப்பிட்டார் அல்லவா, நான் என்னிடம் ஒரு வாரத்துக்கு முன்பு புத்தகங்களை எல்லாம் கொடுத்து அனுப்பினார். நானும் 2-3 புத்தகங்களை பார்த்தேன். படித்தேன் என்று சொல்ல முடியாது, ஆழமாக படித்தால்தான் படித்ததாக சொல்ல முடியும். அந்த வகையிலே 8 புத்தகங்களுமே நிறைய அம்சங்களை கொண்டுள்ளன. அதிலே குரு வணக்கம் என்பதை பற்றி நம்ம அரசியல் புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் திரு இறைவன் அவர்கள் இப்பொழுது குறிப்பிட்டார்கள். எப்பொழுது எப்படி அவர் முக்குலத்தோர் ஒருவர் நமது சமுதாயத்தை பற்றி புரிந்து வைத்து சொல்லி இருக்கிறார் என்பதை நாம் எல்லாம் ஒரு கட்சியை ஆகட்டும் ஒரு முதலாளியை ஆகட்டும் விசுவாசமாக இருந்தால் கடைசி வரை விசுவாசமாக இருப்போம். அந்த பரம்பரையில் வந்தவர்கள் தான் நாம். ஆனால் கட்சி ஆட்சிக்கு வந்தபின் உள்ளே வந்துவிட்டு அதிக பதவிகளை பெற்றுக்கொள்கிறார்கள். நாம் எல்லாம் நாம் ஆரம்பத்திலிருந்து அந்த கட்சிக்காக பாடுபட்டாலும் எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றோம் என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். அதை நீங்கள் எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இப்போ கட்சியை பற்றி பேசுவதற்கோ அரசியலை பற்றி பேசுவதற்கோ இங்கு கூடவில்லை. அதை முதலில் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நம் இன மக்கள் எப்படி மேன்மை அடைவது என்பதை குறித்து சொல்வதற்காகவே அந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நூலை ஒவ்வொரு வீட்டிலும் இந்த நூல்கள் இருக்க வேண்டும் என்பது எனது ஆசை. ஏறத்தாழ நமது சமுதாயத்திலே 25,000 ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இருப்பதாக அந்த புத்தகத்திலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி 25,000 ஆசிரியர் பெருமக்கள் இருக்கின்ற பொழுது ஒரு 10,000 பேர் வீட்டிலாவது இந்த புத்தகங்கள் இருக்க வேண்டும் என்பது எனது ஆசை. அதை அவர்கள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்திலும் இதை வைத்திருந்தால் பிற்காலத்திலே நமது சந்ததியருக்கு நமது சமுதாயம் எந்த அளவிலே வளர்ந்திருக்கிறது, எப்படிப்பட்ட நபர்களெல்லாம் அறிஞர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட படைப்பாளிகள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் நாம் அரசியலிலே ஈடுபட்டு இருந்தோம் என்பதையெல்லாம் மற்றவர்களுக்கு நமது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று இந்த சமயத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இடஒதுக்கீட்டை பற்றி ஒன்று குறிப்பிட்டுள்ளார். இடஒதுக்கீடு என்பது நாம் மற்றவர்களிடம் இறைந்து வர வேண்டிய ஒன்று அல்ல. இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி என்று VP Singh சொன்னதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மாணிக்கவேல் நாயக்கருடன் 25 வருடத்திற்கு மேல் தொடர்ந்து சமூக பணியை ஆற்றிய ஒரு தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், நம் சமூகத்தைச் சேர்ந்தவர், மிக தெளிவாக எப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையிலே கணக்கெடுப்பு எடுத்தால் கூட ஒரு 6 மாதத்திற்குள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தால் எல்லோருக்கும் அது உதவியாக இருக்கும், நமது சமுதாயத்திற்கு மட்டும் உதவியாக இருக்கும் என்று ஒரு சிலர் எண்ணுகிறார்கள். அப்படி அல்ல. நமது சுப்ரீம் கோர்ட்டிலே 69% விழுக்காடு இப்பொழுது நிற்க வேண்டும் என்றால் ஜாதிவாரி கணக்கீடு இருந்தால்தான் அங்கு நாம் அந்த வழக்கிலே ஜெயிக்க முடியும். அந்த வகையிலே எந்த ஜாதியினர் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று ஒட்டுமொத்த கணக்கை எடுத்து அவரவருக்கு என்னென்ன வேலை வாய்ப்போ கல்வி வாய்ப்போ என்ன வேண்டுமோ அவர்களுக்கு உரியதை கொடுத்தால் இந்த பிரச்சனைகள் முடியும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் வேறு எந்த வகையில் நமக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தாலும் நீதிமன்றத்தில் நிற்பதற்கு மிகவும் கடினம் என்பதை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். பேரறிஞர்கள், வள்ளல்கள், படைப்பாளிகள், தியாகிகள் என்று பல்வேறு முகங்களை இந்த புத்தகங்களே காண்பித்துள்ளார்கள். இதிலே ஒரு முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் சோமசுந்தர நாயக்கர் என்ற சைவ சித்தாந்த பேரறிஞர், அவர் விவேகானந்தருடன் சேதுபதி மன்னர் முன்பு இருவருக்கும் சைவ சித்தாந்தத்தை பற்றி தர்க்கம் வைக்கப்பட்டது. அந்த தர்க்கத்திலே நமது சோமசுந்தர நாயக்கர், அவர் சென்னை சூளையைச் சேர்ந்தவர், நமது இனத்தவர், அவர் வெற்றி கொண்டார். அவரிடம் விவேகானந்தரே உங்கள் அளவுக்கு எனக்கு ஞானமில்லை என்பதை ஒப்புக்கொண்டார். சைவ சித்தாந்தத்தை பொறுத்து வடமொழியிலே அதிகமான நூல்கள் இல்லை, ஆகவே நீங்கள் உங்களுடைய கருத்து மிகவும் அரியது என்று சொல்லி அதிலே அவர் கேட்டுக்கொண்ட 3 தர்க்கங்களை பற்றியும் இந்த புத்தகத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சோமசுந்தர நாயக்கர் மற்றும் வள்ளலார், நமது வடலூர் வள்ளலார் இருவருமே இப்பொழுது எங்களோட செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையிலே நடத்துகின்ற அந்த பாலிடெக்னிக் கல்லூரி, பள்ளி, அரசு கல்லூரி ஆகியவை அமைந்துள்ள வளாகத்தில்தான் அந்த சோலையிலே மரத்தடியிலே உட்கார்ந்து அளவலாவிக் கொள்வார்களாம் இந்த சோமசுந்தர நாயக்கரும் வள்ளலாரும். அப்பொழுது அந்த இடத்திலே தங்கியிருக்கிறார்கள். பேத்தேலி செங்கல்வராய நாயக்கருடைய இடத்திற்குத்தான் வந்து மாலை பொழுதிலே பேசிக் கொண்டிருந்து விட்டு செல்வார்களாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே இப்பொழுது செங்கல்வராய நாயக்கருடைய அறக்கட்டளை சார்ந்த கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளன. அந்த கல்வி நிறுவனங்களுக்குத்தான் நான் மீண்டும் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளேன். இதில் 9 அறங்காவலர்கள் இருக்கின்றோம். இந்த 9 பேருமே வன்னிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான். 1996 தான் பச்சையப்பன் அறக்கட்டளையிலிருந்து நீதிமன்ற உத்தரவின்படி இது பிரித்தெடுக்கப்பட்டது. அந்த பிரித்தெடுப்பதற்கு முன்பு பாலிடெக்னிக் கல்லூரி மற்றும் ஒரு பள்ளி மட்டுமே இருந்தது. 1996க்கு பின், அதாவது நமது அறக்கட்டளை தனியாக பிரிந்து வந்த பின்பு இன்ஜினியரிங் கல்லூரி, ITI, higher secondary school, middle school, Siddha clinic, arts and science college ஆகியவையெல்லாம், IAS academy ஆகியவையெல்லாம் நிறுவியுள்ளோம். குறிப்பாக நாங்கள் பொறுப்பேற்ற பின்பு, இப்பொழுது 3 வருடங்களாக நான் அதிலே சேர்மனாக இருக்கின்றேன். நாங்கள் பொறுப்பேற்ற பின்பு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியை நிறுவியுள்ளோம், ஆரம்பித்துள்ளோம். அதிலே 6 கோர்ஸ்கள் உள்ளன. மிக குறைந்த கட்டணத்தை தான் வசூலிக்கின்றோம். ஒரு செமஸ்டருக்கு 17,500, மாணவர்களுக்கு இலவச விடுதி. அதேபோல் இன்ஜினியரிங் கல்லூரியிலே 35,000லிருந்து 50,000 ரூபாய் தான் வருட ஃபீஸாக வசூலிக்கின்றோம். முன்பு நாங்கள் பொறுப்பேற்ற பொழுது 200 மாணவர்களாக இருந்த அந்த கல்லூரி இப்பொழுது 1000 மாணவர்களாக இருக்கிறது. அந்த கல்லூரியிலும் மிக குறைந்த கட்டணத்தையே வசூலித்து இப்பொழுது டிவைடிங் சிஸ்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மாணவனுக்கு மாணவிக்கு 85 ரூபாய் தான் உணவு கட்டணமாக வசூலிக்கின்றோம். அந்த வகையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த இன்ஜினியரிங் கல்லூரியை பொறுத்தவரை கூடுதலாக ஒரு ஹாஸ்டல், ஒரு பிளாக் கட்டியுள்ளோம் இப்பொழுது. அதுவன்றி நாங்கள் பொறுப்பேற்ற பின்பு மின்ட்டில் ஒரு கட்டடமும் ராஜாஜி சாலையில் ஒரு கட்டடமும் கட்டியிருக்கின்றோம். இப்படியெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்தாலும் சிலர் இதிலே ஆதாயம் அடைய வேண்டும் என்று எண்ணமுடையவர்களும் மற்றும் ஏதாவது தூர்வாரி ஏதாவது தூற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றிருப்பவர்களும் வாட்ஸ்அப்பில் எதையாவது எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதில் அங்கு 10 ரூபாய் கூட ஒரு தவறு நடப்பதற்கு வழி இல்லை. 96இலிருந்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியின் தலைமையில்தான் அந்த அறக்கட்டளை நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. நானும் ஏறத்தாழ 3 வருடங்களாக அதை கண்காணித்து வருகின்றேன். அங்கே 10 ரூபாய் கூட ஒரு தவறு நடப்பதற்கு வழி இல்லை. நம் சமுதாயத்தில் என்ன குறை என்றால் நாம் ஒற்றுமையாக இருப்பதில்லை. பிறர் நன்கு வளர்வதைக் கண்டு பொறாமைப்படுகின்றோம். இதையெல்லாம் தவிர்த்து அது ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இந்த சமயத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த புத்தகத்திலே மிக அருமையாக லிங்காயத் பற்றியும் ஒக்கலிக்கா பற்றியும் சொல்லியிருந்தார்கள்.
லிங்காயத் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் 7 மாணவர்கள் பூனாவில் போய் படித்திருக்கிறார்கள். பூனாவில் படித்துவிட்டு நாம் ஒரு கல்லூரியை, ஏதாவது ஒரு கல்வி நிறுவனத்தை ஆரம்பிக்க வேண்டும் எல்லோரும் சேர்ந்து இந்த பகுதியில் கர்நாடகாவில் என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அது இப்பொழுது 150 நிறுவனங்களாக கல்வி குழுமமாக உருவாகி இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அதற்கு காரணம் அவர்கள் ஒற்றுமை, அங்கு யார் நிர்வகிக்கிறார்களோ அவர்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கை அதுதானே தவிர, அதுவோடு கொடையும் 3 நபர்கள் அங்கு கொடையளித்துள்ளார்கள் அவர்களுக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் அது உருவாக்கப்பட்டிருக்கிறதே தவிர, நாம் ஒரு நமக்கு வீட்டிலே செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையிலே கூட ஏறத்தாழ 1500 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் வருகின்ற வருவாய் 5 கோடி அளவிற்கு வருகின்றது. ஆனால் நாம் இன்ஜினியரிங் காலேஜ் மிகவும் நொடிந்த நிலையில் இருந்ததால் ஏறத்தாழ 2.5, நான் பொறுப்பேற்ற போது 2.5 கோடி ரூபாய் அந்த இன்ஜினியரிங் காலேஜுக்கு அறக்கட்டளையில் இருந்த வருமானத்தை வைத்து செலவு செய்தோம். இப்பொழுது அதை 1.75 கோடியாக குறைத்துள்ளோம். அடுத்த வருடம் ஏறத்தாழ சமநிலைக்கு வந்துவிடும். ஒரு வருடம் கழித்து இதில் வருவாய் ஈட்டக்கூடிய நிலை வரும் என்பதையும் இந்த தருணத்திலே உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இதுபோல இந்த புத்தகம் எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது. இதை உருவாக்கிய இறைவன் அவர்களையும், இறைவன் சகோதரர் இறைவன் அவர்களை சொல்வதற்கு முன்பு அவரது மருமகன் வழக்கறிஞராக ரவிச்சந்திரன் இருந்தார்கள். அவர்கள் எங்களுக்கெல்லாம் மிகவும் நெருக்கமானவர், அறிமுகமானவர். அவர் நம்மிடம் தற்பொழுது இல்லை. இருந்தாலும் அவரது மகளும் ஒரு இறைவனுடைய பேரக்குழந்தையும் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் இந்த சமயத்திலே வாழ்த்தி, இந்த தருணத்திலே இந்த நல்ல ஒரு புத்தகத்தை வெளியிட்ட இறைவனையும் சகோதரர் இறைவனையும் பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இனிய பொங்கல் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.